கடைகளில் காசு கொடுத்து வாங்காமல் நம்ம வீட்டிலையே ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாமல் மல்லித்தூள் வந்து எப்படி சேஃப்டி பண்ணுறது? மல்லி மசாலா அரைக்கும் போது இந்த அஞ்சு பொருளை மட்டும் சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லா குழம்புக்குமே இந்த ஒரே ஒரு மசாலா இருந்தால் போதும். இப்போ நான் செய்கிறதுக்காக மல்லிக்கு தேவையான பொருள்கள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து முக்கியமாக சின்ன சீரகம்னு சொல்லுவோம்ல, அதை எடுத்திருக்கேன். அது வந்து நூற்றி ஐம்பது கிராம் அளவு. மிளகு வந்து நூற்றி ஐம்பது கிராம் அளவு. சோம்பு பெரிய ஜீரகம்னு சொல்லுவோம்ல, அது வந்து இரநூறு கிராம் அளவு. கடலைப்பருப்பு வந்து நானூறு கிராம் அளவு. இது எல்லாமே நான் சொல்கிறது வந்து ஒரு ரெண்டு கிலோ மல்லிக்கான அளவு. அதே மாதிரி புழுங்கல் அரிசி அதுவும் வந்து நானூறு கிராம் அளவு. இப்போ நம்ம மல்லியை மட்டும் நம்ம காய வச்சாச்சு. இது எல்லாத்தையுமே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரிசியை மட்டும் வறுத்து எடுத்துக்கலாம். நானூறு கிராம் அளவு அரிசியை நல்லா மிதமான ஹீட்டில் வச்சு பொரி அரிசியாக வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக கடலைப்பருப்பு அதையும் சேர்த்து வறுத்து எடுத்துகிட்டு அடுப்பு நல்லா சிம்மில் வச்சு மிளகு ஜீரகம் எல்லாத்தையும் சேர்த்து வறுத்து எடுத்துருங்க. அதுக்கப்புறமா பெரிய ஜீரகத்தையும் சேர்த்துட்டு அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. வறுத்து எடுத்துகிட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஆற விட்டுருங்க. ஆறினதுக்கு அப்புறமா தான் நம்ம மல்லியோடு சேர்த்து கலந்து விடணும். மல்லி இப்போ நம்ம மாடியில் காய வச்சுருக்கோம். அது நல்லா ஈவினிங் ஆயிடுச்சு, நல்லா காஞ்சிருச்சு. மல்லி கூட சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஆறுனதுக்கப்புறமா நான் மில்லுக்கு அரைக்க கொடுத்துட்டேன். அவ்வளோதாங்க. இந்த மல்லித்தூள் ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. நான் இப்படி தான் அரைச்சி வைப்பேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா குழம்புக்குமே இந்த ஒரு மசாலா போதும்.